மாலை வணக்கம். நீங்க எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் ஆரோக்கியமாக இருக்க சிலவற்றை கவனியுங்கள். உங்கள் தேநீரில் பால் குறைவாக குடிக்கவும். அதற்கு பதிலாக எலுமிச்சை அல்லது எலுமிச்சை சாறு சேர்க்கவும். பகல் நேரத்தில் அதிக தண்ணீர் குடிக்கவும், ஆனால் இரவு நேரத்தில் குறைவாக குடிக்கவும். பகலில் 2 கப் காப்பிக்கு மேல் குடிக்க வேண்டாம். முற்றிலும் நிறுத்தவும் அறிவுறுத்தப்படுகிறது. எண்ணெய் உணவுகளை குறைவாக சாப்பிடுங்கள். சிறந்த தூக்க நேரங்கள் இரவு 10 மணி முதல் காலை 6 மணி வரை. மாலையில் மாலை 5 அல்லது 6 மணிக்கு பிறகு சிறிது அல்லது எதுவும் சாப்பிடுங்கள். குளிர்ந்த நீரில் மருந்துகளை எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஆனால் சூடானவுடன் படுக்கைக்கு செல்வதற்கு அரை மணி நேரத்துக்கு முன் உங்கள் மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள். மருந்துகளை உட்கொண்டு உடனடியாக படுத்துக் கொள்ளாதீர்கள். நீங்கள் மேலும் வயதாகும்போது குளிர்ந்த தண்ணீரை குடிப்பதை நிறுத்துங்கள். ஆனால் அறை வெப்பநிலையில் தண்ணீரை மட்டுமே குடிக்கவும். ஒரு நாளைக்கு குறைந்தது 8 மணி நேரம் தூங்க முயற்சி செய்யுங்கள். மதியம் முதல் மாலை 3 மணி வரை 1.5 மணி நேரம் தூங்குவது மன அழுத்தத்தை குறைக்கவும் இளமையாக எளிதில் வயதாகாமல் இருக்கவும் உதவும். உங்கள் மொபைல் போன் பேட்டரியில் ஒரே ஒரு பட்டியை விட்டுவிட்டால் இனி அழைப்புகளை செய்ய வேண்டாம். ஏனென்றால் ஆபத்தான கதிர்வீச்சு மற்றும் அலைகள் முழுமையாக சார்ஜ் செய்யப்பட்ட பேட்டரியை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும். அழைப்புகளுக்கு பதிலளிக்க உங்கள் இடது காதை பயன்படுத்தவும். வலது காது உங்கள் மூளையை நேரடியாக பாதிக்கும். அழைப்புகளுக்கு பதிலளிக்க இயர்போன்களை பயன்படுத்துவது இன்னும் சிறந்தது. உங்களால் முடிந்தவரை அடிக்கடி சரிபார்க்க வேண்டிய 2 விஷயங்கள் உங்கள் இரத்த அழுத்தம், உங்கள் இரத்த சர்க்கரை. உங்கள் உணவுகளில் குறைந்தபட்சமாக குறைக்க வேண்டிய 6 விஷயங்கள் உப்பு, சர்க்கரை, பாதுகாக்கப்பட்ட இறைச்சி மற்றும் உணவுகள், குறிப்பாக வறுத்த சிவப்பு இறைச்சி, பால் பொருட்கள், மாவு சத்துள்ள பொருட்கள். உங்கள் உணவில் அதிகரிக்க வேண்டிய 4 விஷயங்கள் கீரைகள், காய்கறிகள், பீன்ஸ், பழங்கள், கொட்டைகள். நீங்கள் மறக்க வேண்டிய 3 விஷயங்கள் உங்கள் வயது, உங்கள் கடந்த காலம், உங்கள் கவலைகள், குறைகள். எவ்வளவு பலவீனமாக இருந்தாலும் அல்லது எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் உங்களிடம் இருக்க வேண்டிய 4 விஷயங்கள் உங்களை உண்மையாக நேசிக்கும் நண்பர்கள், அக்கறை உள்ள குடும்பம், நேர்மறை எண்ணங்கள், ஒரு சூடான ஒரு மன நிம்மதியான வீடு. ஆரோக்கியமாக இருக்க நீங்கள் செய்ய வேண்டிய 7 விஷயங்கள் பாடுதல், நடனம், உண்ணாவிரதம், புன்னகை, சிரித்தல், மலையேற்றம், உடற்பயிற்சி. உங்களுக்கு பிடித்தவற்றை செய்யலாம். உங்கள் எடையை குறைத்து நார்மலாக வைத்துக் கொள்ளவும். நீங்கள் செய்ய வேண்டிய 6 விஷயங்கள்: நீங்கள் சாப்பிட பசி எடுக்கும் வரை காத்திருக்க வேண்டாம். நீங்கள் குடிக்க தாகம் எடுக்கும் வரை காத்திருக்க வேண்டாம். நீங்கள் தூங்குவதற்கு தூக்கம் வரும் வரை காத்திருக்க வேண்டாம். நீங்கள் ஓய்வெடுக்க சோர்வாக உணரும் வரை காத்திருக்க வேண்டாம். மருத்துவ பரிசோதனைக்காக செல்ல உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும் வரை காத்திருக்காதீர்கள். இல்லையெனில் வாழ்க்கையில் நீங்கள் வருத்தப்படுவீர்கள். நீங்கள் உங்கள் கடவுளிடம் பிரார்த்தனை செய்வதற்கு முன் உங்களுக்கு பிரச்சனை வரும் வரை காத்திருக்காதீர்கள். தினமும் கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள். நன்றி.